ஒரு தொழிற்சங்கம் என்றால் என்ன, அந்த தொழிற்சங்கத்தினுடைய நோக்கம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, அதனுடைய தேவை என்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இந்திய தொழிற்சங்கத்தினுடைய வரலாறை பற்றி ஓரளவிற்கு மிக ஆழ்ந்த அளவிலே தெரியவில்லை என்றாலும் கூட ஓரளவிற்கு அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டியது என்பது ஒரு தொழிற்சங்கத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழனுடைய கடமை என்ற அடிப்படையிலே சில கருத்துக்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதன் முதலாக ஒரு காட்டன் மில் என்பது, அதாவது ஒரு பஞ்சு ஆலை என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மும்பாயிலே நிறுவப்படுகிறது. அதே நேரத்திலே ஒரு சணல் ஆலை என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தஞ்சிலே கல்கத்தாவிலே நிறுவப்படுகிறது. முதல் ஃபேக்டரி கமிஷன் என்று என்பது மும்பாயிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்திலே துவக்கப்படுகிறது. அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றிலே துவக்கப்பட்ட அந்த பஞ்சு ஆலையும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சிலே துவக்கப்பட்ட அந்த சணல் ஆலை, இவைகளை தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சிலே முதன் முதலாக ஃபேக்டரி கமிஷன் என்பது அமைக்கப்படுகிறது. முதன் முதலாக ஒரு வேலை நிறுத்த போராட்டம் என்பது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாக்பூரிலே இருக்கக்கூடிய எம்ப்ரஸ் மில் என்று சொல்லக்கூடிய பஞ்சாலையிலே துவக்கப்பட்டது என்பதுதான் வரலாறு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழிலே முதன் முதலாக, அதாவது அதற்கு முன்னால் பல்வேறு விதமான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. ஆனாலும் கூட ஒரு முதன்முறையாக ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரகிள் என்று சொல்வார்கள். அந்த மன்னர் காலத்திலே கூட பல போராட்டங்கள், தொழிலாளருடைய போராட்டங்கள் எல்லாம் அங்கங்கே நடந்து கொண்டு இருந்தாலும் கூட அவைகளெல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டு ஒரு போராட்டமாக இதுவரை சரித்திரத்திலே குறிப்பிடப்படவில்லை. ஆனாலும் கூட இந்த ஃபேக்டரி கமிஷன் என்று அமைக்கப்பட்ட பின்னாலே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாக்பூரிலே இருக்கக்கூடிய எம்ப்ரஸ் மில் ஒர்க்கருடைய போராட்டம் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்கதாகும். அதற்கு பின்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு வரை சென்னை, மும்பை போன்று இருக்கக்கூடிய அந்த மாகாணங்களிலே ஏறத்தாழ இருபத்தைந்து வேலைநிறுத்த போராட்டங்கள் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றன. அதாவது ஒரு ஒன்பது ஆண்டுகளிலே இருபத்தைந்து வேலைநிறுத்தங்கள் மும்பை மற்றும் சென்னை மாகாணங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இதற்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த வேலை நிறுத்தங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றிலே ஃபர்ஸ்ட் ஃபேக்டரிஸ் ஆக்ட் என்பது முதன் முதலாக கொண்டு வரப்பட்டது. அந்த ஃபேக்டரிஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஆலை சட்டம் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்றிலே வந்திருக்கக்கூடிய அந்த சட்டமானது எந்த விதமான ஒரு பயனையும் அளிக்காத காரணத்தினால்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு வரை இருபத்தைந்து வேலைநிறுத்த போராட்டங்கள் சென்னை மற்றும் மும்பை பிரசிடென்சியிலே பதிவாகி இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முதன் முதலாக ஹர்த்தால் என்பது எங்கு நடைபெற்றது? அதாவது முதல் வேலைநிறுத்த போராட்டம் என்பது எம்ப்ரஸ் மில் நாக்பூரிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழிலே நடைபெற்றது என்பதை பார்த்தோம். அதே போன்று மிக பெரிய அளவிலே ஃபர்ஸ்ட் ஹர்த்தால், முதலாவது ஹர்த்தால் என்பது அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணிலே கல்கத்தா மாநகரிலே நடைபெற்றது. முதன் முதலாக அந்த போராட்டமானது ஒரு மாணவர்களுடைய ஒரு கொந்தளிப்பான ஒரு போராட்டமாக, ஒரு எழுச்சியான ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனாக, ஒரு ஆர்ப்பாட்டமாக அது துவங்கியது. அதற்கு காரணம் என்றால், ஒரு எஸ் ஆர் சுரேந்திரநாத் பானர்ஜி என்பவர் அவர் நடத்திய அந்த பத்திரிகையிலே, அந்த எடிட்டோரியலிலே, அதாவது அதனுடைய தலையங்கத்திலே பிரம்மோ பப்ளிக் ஒப்பீனியன் என்கின்ற ஒன்றை அவர் குறிப்பிட்டு அதிலே ஒரு பிரிட்டிஷ் அரசாங்கத்தை பற்றி ஒரு விமர்சனத்தை, முதல் முதலாக அவருடைய விமர்சனத்தை எஸ் ஆர் சுரேந்திரநாத் பானர்ஜி என்பவர் விமர்சனத்தை வைக்கின்றார். அதை வைத்த பின்னாலே உடனடியாக அந்த ஜர்னலுடைய எடிட்டராக இருக்கக்கூடிய பூவன் மோகன்தாஸ் என்பவரும், அதாவது இந்த பூவன் மோகன்தாஸ் என்பவர் பின்னால் தேஷ்பந்து சித்தரஞ்சன் தாஸ் என்று சொல்லக்கூடிய தேஷ்பந்து சி ஆர் தாஸ் அவர்களுடைய தந்தை, அவர் அதனுடைய அந்த பத்திரிகையினுடைய எடிட்டராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக இந்த சுரேந்திரநாத் என்பவரையும் பூவன் மோகன்தாஸ் என்பவர் மீதும் ஒரு பொய்யான வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் மூலமாக ஒரு நீதிமன்ற தீர்ப்பானது வெளியிடப்படுகிறது. அந்த நேரத்திலே அந்த சுரேந்திரநாத் அவர்களுடன் அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் இருக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து முதன் முதலாக வந்தே மாதரம் என்கின்ற முழக்கத்தை எழுப்பி நடு தெருவிலே கல்கத்தா நகரிலே முதன் முதலாக ஹர்த்தால் செய்கின்றார்கள். இந்த ஹர்த்தாலுக்கு பின்னால் சுரேந்திரநாத்தை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்து இரண்டு மாதங்கள் அவர் ஜெயிலிலே அடைக்கப்படுகின்றார். இதுதான் முதல் முதலாக நடைபெற்ற அந்த ஃபர்ஸ்ட் ஹர்த்தால் என்று சொல்லக்கூடிய முதலாவது ஒரு எழுச்சியான ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது.